புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். தமிழ்நாட்டில் தெலுங்கின மக்களை அச்சுறுத்தும் வகையிலும் அவமதிக்கும் வகையிலும் பொதுவெளியில் கொச்சையாக பேசி வரும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை கண்டித்தும், மதுரை மாவட்டம் திருமங்கலம் கப்பலூரில் நெடுஞ்சாலைத்துறையால் அகற்றப்பட்ட இந்திய சுதந்திர போராட்ட மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையை அதே இடத்தில் மீண்டும் நிறைவிட வலியுறுத்தி தமிழ்நாடு அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தெலுங்கு அமைப்பினரால் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய தெலுங்கு பெடரேஷன், அனைத்து நாயுடு நாயக்கர் பேரவை, மதுரை நாயக்கர் வம்சம், நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு, விஜயநகர நாயக்கர் வரலாறு மீட்பு அசோசியேஷன், திருவண்ணாமலை மாவட்ட நாயுடு சங்கம், பாண்டிச்சேரி மாநில கவரா நாயுடுகள் சங்கம், ஒருங்கிணைந்த நாயுடு நாயக்கர் அசோசியேஷன், வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகம், திராவிட தெலுங்கர் தேசம் கட்சி, வேளிர் மக்கள் கட்சி, தமிழ்நாடு வேலம நாயுடு சங்கம் ஆகிய அமைப்புகள் அனைத்தும் தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர்.
சீமான் அவர்கள் தெலுங்கர்களை கொச்சப்படுத்தும் வகையில் எல்லா இடங்களிலும் பேசிக் கொண்டு வருகிறார். அதை கண்டித்து இன்று சென்னையில் மிகப்பெரிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டு தெலுங்கர் முன்னேற்ற கழகம் நடத்திக் கொண்டு வருகிறோம். எப்பொழுதும் தெலுங்கர்களை மட்டும் குறிவைத்து சீமான் தமிழகம் முழுவதும் நாங்கள் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது, நாங்கள் தான் தெலுங்கர் தான் இந்த நாட்டில் ஆழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட விஜயநகர பேரரசு காலத்தில் இருந்து தமிழக மண்ணில் நாங்கள் வந்து குடி புகர்ந்தோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நாங்கள் பூர்வ குடியாக, நாங்கள் தெலுங்கு சோழருடைய பிள்ளைகளாக இங்க தமிழக மண்ணில் இருந்திருக்கிறோம். இங்க வந்து நாங்கள் சாதி சாதி அடிப்படையில் வந்து சாதி பார்ப்பதில்லை, மதம் பார்ப்பதில்லை. ஆனால் நாங்கள் ஒற்றுமையாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழும் எங்கள் உயிர் மூச்சு, தெலுங்கு என்ற தாய் மூச்சு என்பதுதான் இந்த தமிழக மண்ணில் நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். ஆனால் ஆனால் பிரிவினைவாதத்தை உருவாக்குகிறார். இந்த பிரிவினைவாதத்தை நிறுத்திக்கொள்ள சீமான் அவர்களே. ஆனால் நீங்கள் எல்லா மேடைகளிலும் தவறாக தெலுங்கர்களை இழிவுபடுத்தி வருகிறார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, இருபத்தி மூணு வருடங்களாக கப்பலூரில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ சிலை வந்து அகற்றப்பட்டிருக்கிறது. அந்த சிலையை வந்து தமிழக அரசு கவனத்துக் கொண்டு, மத்திய அரசு கவனத்தை கொண்டு அதே இடத்தில் நிறுவ வேண்டும் என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம்.
இது தொடர்பா ஏற்கனவே
நாங்கள் வந்து டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்திருந்தோம்.
ஆடியோ வரல, ஆடியோ வரல.
அதற்கான பதில் இதுவரைக்கும் எதுவும் வரவில்லை.
அடுத்த கட்டமாக எதை நோக்கி?
அடுத்த கட்டமாக எங்களை இழிவுபடுத்தும் சீமான் எப்பொழுதும் இதுவரைக்கும் சீமான் சீமான் குடும்பத்தில் எங்களுடைய தங்கை தான் இருக்கிறார்.
அண்ணா, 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 சைடுல நீ தனியா இருக்குதுண்ணா அப்புறமா
அவரும் வந்து தெலுங்கர் தான்.
கைய.
ஆனால் அப்ப பிரிவினத்தை எப்படி அவர்களை வீட்டை விட்டு வெளியே வர சொல்லுங்க, பிரிவினத்தை யார் என்று பார்த்துக் கொள்ளலாம்.